Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் அரசியும் கோமதியும் கோவிலுக்கு போயிருக்காங்க. கோமதி கோவிலில் எதையோ மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு கோயில் வாசலில் அரசியை விட்டுட்டு உள்ளே போகிறாங்க. அந்த கேப்பில் நம்ம குமார் பார்க்குறாரு. அரசி மட்டும்தான் தனியாக வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க கிட்ட பயங்கரமாக வாலாட்டிக்கிட்டு இருக்காங்க. கோமதி வர்றதை பார்த்துட்டு, சரி சரி நான் உன்னை அப்புறம் வந்து பார்க்குறேன், உங்ககிட்ட நிறைய பேசணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், எப்படியும் உன் கழுத்தில் நான் தான் தாலி கட்டுவேன், எவன் தடுத்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரிலாம் தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசிட்டு கோமதியை பார்த்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு குமார். இப்போது நம்ம கோமதி வரும்போது அரசியோட முகம் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்குது. என்ன ஆச்சுன்னு கேட்டால் எதுவுமே சொல்ல மாட்றாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க அண்ணிங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ராஜி ஏற்கனவே இந்த விஷயத்தில் குமாரை திட்டியிருக்காங்கன்றதுனால அவங்க கிட்ட சொல்லும்போது கோமதி காதில் வாங்கிடுறாங்க. நீ அங்கேயே என்கிட்ட சொல்லியிருந்திருக்கணும், ஒரு வெளாசு வெளாசி இருப்பேன்ல, அவங்க மட்டும் என்னன்னாலும் பேசுகிறாங்க, பழனி விஷயத்தில் அவங்க பண்ணதுக்கு நான் கொலவெறியில் இருந்தேன், இதை வச்சு பாரு என்ன பண்ணுறேன்னு அப்படின்னு வீட்டுக்குள்ளே போய் அவனை கூப்பிட்டு, அதாவது குமாரை கூப்பிட்டு கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுத்து, என் பொண்ணு விஷயத்துலையோ இல்லை என் பொண்ணு வழியிலையோ இனி எப்போவாவது குறுக்க வரணும்னு நினச்சின்னா இந்த அடி உனக்கு ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இதை பார்த்து அங்கே இருக்கிற எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. ஸோ இதுக்கு பழி வாங்குறதுக்காகவே சக்தி அரசியை கடத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.